ஹாய் ஹலோ வணக்கம் வியூவர்ஸ். இன்றைக்கி குயிக் லஞ்ச் பாக்ஸ் சீரீஸில் நம்ம வேர்க்கடலை சாதம் பண்ண போகிறோம். வேர்க்கடலை சாதத்துக்கு வந்து நான் வந்து ஒரு எட்டு எட்டு ஒம்பது மிளகா போட்டிருக்கிறேன். இப்போ அது வந்து ட்ரை வானலில் வறுக்கணும். இது வந்து மல்லாட்டை வந்து வேர்க்கடலை வந்து ஏற்கனவே வறுத்து தோல் நீக்கி வச்சது தான். அது திருப்பி நான் வறுக்கிறேன். கொட்டை நார் இதெல்லாம் எடுத்துட்டு இது பாருங்க, கொஞ்சோண்டு ஒரு அரை நெல்லிக்காய் சைஸில் போடுறேன். இது ஒரு ஆளுக்கு சாப்பாடு கட்டுற தொட்டு நான் வந்து நூறு மல்லாட்டை போடுறேன். நீங்கள் வந்து எவ்வளோ பேருக்கு சாப்பிட்றீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மல்லாட்டை போட்டுக்கோங்க, காஞ்ச மிளகாவும் போட்டுக்கோங்க. வறுபட்டுச்சுங்க. இப்போ நம்ம எடுத்துடுறோம். இது ஆறட்டும். ஆறின உடனே மிக்சியில் போட்டு பொடி பண்ணிக்கலாம். பூண்டு வறுத்துக்கணுங்க. எல்லாமே வெறும் வானலில் தாங்க வறுக்கிறேன். ஒரு அரை வானியனுங்க, அரை ஆனியன் வந்து வெறும் வானலில் தான் வறுக்கிறேன். இது வந்து இது முதல் வந்து பூண்டு, புளி, காஞ்ச மிளகா, மல்லாட்டை இதை வந்து பவுடராக்க போகிறேங்க. ரொம்ப பவுடராக்க மாட்டேன், கொஞ்சம் இதை இன்னும் கொஞ்சம் போடுறேங்க, போட்டேங்க. இப்போ இதுலேயே நான் வந்து காஞ்ச மிளகா க அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை போடுறேன். எண்ணெய் இல்லாத ட்ரை வானலில் போட்டு வதக்கணும். இப்போ அது வந்து பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதுக்கு தாளிப்பு போட போகிறோம். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். சீரகம் கொஞ்சமாக போடுறேன், கருவேப்பிலை போடுறேன், காஞ்ச மிளகாய் போடுறேன், பெருங்காயம் போடுறேன், உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, வேர்க்கடலை போடுறாங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து மிக்சியில் போட்டு வச்சுருந்தோம் இல்லைங்களா, வேர்க்கடலை, புளி, காஞ்ச மிளகா, ஆனியனு, பூண்டு இதெல்லாம் போடுறோம். இந்த சாதத்துக்கு தேவையான உப்புங்க. சாதத்தை ஒரு ஏனத்தில் கொட்டி கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ஆற வச்சு வச்சுருக்கிறேன். ஏன்னா இது மல்லாட்டை எண்ணெய், மல்லாட்டை சாதம்ன்றதுனால நம்ம வந்து வாசனை இல்லாத எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில் தான் ஊற்றி வச்சுருக்கிறேன். நான் நல்லெண்ணெய் ஊற்றினா நமக்கு வந்து அந்த நல்லெண்ணெய் ஃப்ளேவரு இதெல்லாம் சேர்ந்து அது வந்து டேஸ்ட்டு கெடுத்துடும். ஒன்றும் ஊற்றினா மல்லாட்டை எண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா வாசனை இல்லாத எண்ணெய் ஊற்றுங்க. மல்லாட்டை எண்ணெய் மீன்ஸ் கடலெண்ணெய், கடலெண்ணெயும் ரீஃபண்ட் ஆயில் இது ரெண்டுத்துலேயும் எது வேணாலும் ஊற்றுங்க. பாருங்கள், பொல பொலன்னு ஆயிடுச்சு. இப்போ நம்ம இறக்கிறோம். இறக்கி சாதம் போட்டு கிண்ட போகிறோம். இதில் முக்கியமானது நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான வேர்க்கடலை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். பழசெல்லாம் போட்டிங்கன்னா ஒரு மாதிரி எண்ணெய் பிசுறு நாத்தடிக்கும். வேர்க்கடலை சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. சாப்பாடு கட்டுறேங்க. கட்டுறதுக்கு முன்னாடி முதல் உப்பு சரி பார்த்துக்கோங்க. சரி பார்த்துன்னு கட்டுங்க. ம் ம் ஆமாம்மா.